பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது நெல்வாய் கூட்ரோடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நெல்வாய் கூட்ரோட்டில் இருந்து நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் தான் இந்த சைட்டு வருது உட்புறமாக. நம்ம செங்கல்பட்டு, சென்னை டு செங்கல்பட்டு அந்த கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உத்திரமேரூர் வரக்கூடிய அந்த ஃபோர் வே பைபாஸ் வருது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மங்கலம் அந்த கூட்டு ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக இந்த சைட்டு வருது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது தரமான சைட்டு. இது நானூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து நானூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இதில் கிணறு, free E B service, pipe line எல்லாமே இருக்குது. எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபீல்டு ஃபுல் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேங்க. நானூறு அடி ஃப்ரண்டேஜ் முடியும் போது ரைட்டில் கட் பண்ணால் அங்கே ஒரு இரநூறு அடி சிமெண்ட் ரோடு ஒன்று போதுங்க. இது நானூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. நான்கு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை உங்களுக்கு எண்பத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. இதில் எல்லா மரங்களும் வச்சுருக்குதுங்க. செங்கல்பட்டுலேருந்து நமக்கு வெறும் இருபது கிலோமீட்டர் தாங்க வரும். இந்த பொக்கத்துறை டு உத்திரமேரூர் பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் வருதுங்க. தரமான சைட்டு, நான்கு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரங்க. உள்ளே போயிட்டு ஃபுல் ஃபீல்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேங்க. இந்த சைட்டுக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாம் வந்து தென்னை மரம், நெல்லி எல்லா மரங்களும் வந்து அருமையாக வச்சுருக்காங்க. இருபது அடி வழித்தடம் வந்து சைட்டுக்குள்ளே கார் போய் நிற்கிற மாதிரி அருமையாக வச்சுருக்காங்க. நல்ல பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. கொய்யா மரம், சப்போட்டா, நெல்லி எல்லா மரங்களும் இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க பாருங்கள். கொய்யாக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. காய்ப்பு மரங்களும் இருக்குதுங்க. தென்னை மரங்கள் வந்து காய்ப்பு மரங்களும் இருக்குது. பைப் லைன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மோட்ரு வந்து ஏர்ச்சின்னு தான் இருக்குது. முருங்கை மரங்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. அருமையான சைட்டு, நான்கு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுனா ஓனர் தான் பேசிக்கணும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு மரம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாது. இங்கே ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. தரமான சைட்டுங்க. ஃபுல் ஃபீல்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சாத்துக்குடி மரம்லாம் கூட வச்சுருக்குதுங்க. சாத்துக்குடி, முருங்கை, சப்போட்டா எல்லா மரங்களும் வச்சுருக்குது. தரமான சைட்டு. வந்து இந்த கிணறு நோக்கி தாங்க போகிறேன் நான். செங்கல்பட்டுலேருந்து உங்களுக்கு வெறும் இருபதே கிலோமீட்டர் தாங்க வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. நானூறு அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்குது. இதில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. ஷெட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலா மரம் இருக்குது. பலா மரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாமரங்கள் வந்து ஒரு ஒரு ஐம்பது மரம் வச்சுருக்காங்க. மாமரம் மாமரம் வந்து ஐம்பது மரம் இருக்குது. சுற்றி பென்சிங்லாம் போட்டிருக்கு. இதுதாங்க கிணறு. இதுதான் கிணறு. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. மொத்தம் வந்து ஒரு இருபது கஜம் கிணறுங்க. இது இருபது கஜம் கிணறு. நீர் மோட்டர் தான் போட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த நான்கு ஏக்கருக்கு இந்த கிணறு தாங்க இறைக்குது. தண்ணீர் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது வந்து முப்பதுக்கு நாற்பதுங்க. நல்லா பெரிய கிணறுங்க. இந்த ஒரு கிணறு தான் இந்த நாலு ஏக்கருக்கு சப்ளை பண்ணுது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாருங்க. ரேட்டை பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. செங்கல்பட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு அறுபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. இது மிஸ் பண்ணுறாதீங்க. எல்லா வசதியும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அருகாமையில் கிராமந்தாங்க இருக்குது. நம்ம அந்த மங்கலம் பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் வருது உட்புறமாக. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை எண்பத்தஞ்சாயிரங்க. நானூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பைப் லைன் போட்டுக்கிறாங்க. எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க உள்ள. தேக்கு மரம், செம்மரம், எல்லா மரமும் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் நான்கு ஏக்கருங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.